Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீட்டில் வந்து மகாலட்சுமி சிலை வச்சுருக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து கவனிக்க மறந்துடாதீங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. எளிமையான ஆன்மீக தகவல்கள் தாங்க உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இது நான் சொல்கிற தகவல்கள் பெரும்பாலும் எல்லோராலையும் செய்யப்படக்கூடிய, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பரிகாரங்களாக தான் இருக்கும். அதனால் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவின் துணைவியான மகாலட்சுமி செல்வத்தை வழங்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். மகாவிஷ்ணுவை விட்டு எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கடும் தவம் புரிந்து அவரோட திருமார்பில் எப்போதும் இருக்கும் வரத்தை பெற்றவர் மகாலட்சுமி அன்னை. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிப்பட்ட அற்புதமான பல பொருட்களில் ஒன்று தான் இந்த மகாலட்சுமி தாயார். இவங்க வந்து தாமரை மலர் மீது அமர்ந்த கோலத்தில் வந்து காட்சி தராங்க. மகாலட்சுமி எட்டு விதமான கோலங்களில் அஷ்டலட்சுமியாக நமக்கு அருள் செய்கிறாங்க. இந்த அஷ்டலட்சுமிகளும் பதினாறு விதமான செல்வங்களை நமக்கு வழங்குறாங்க. ஒரு மனுஷன் நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னா அதற்கு இந்த பதினாறு வகையான செல்வங்களும் மிகவும் அவசியமான ஒன்று. இந்த பதினாறு வகையான செல்வங்களே பதினாறு வகையான திதிகளாக வந்து போற்றப்படுதுங்க. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு நவராத்திரி, வரலட்சுமி நோன்பு ஆகிய காலங்களில் பெண்கள் விர விரதமிருந்து வழிபடுறாங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி சிலை வச்சிட்டு இருக்கிறவங்க மகாலட்சுமி செல்வத்திற்கு அதிபதியாக கருதப்படுறவங்க. அனைத்து விதமான இன்பங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு மகாலட்சுமியோட அருள் நிச்சயம் இருக்கணுங்க. மகாலட்சுமி தாயாரோட படம் எல்லார் வீட்டோட பூஜை அறையிலும் கண்டிப்பாக இருக்கும். சில வீடுகளில் மகாலட்சுமியோட விக்கிரகம் சிலை வைத்து வழிபாடு செய்வாங்க. வீட்டோட பூஜை அறையிலோ அல்லது வீட்டில் வாஸ்து பரிகாரத்திற்காகவோ வீட்டோட முகப்பு பகுதியிலோ மகாலட்சுமியோட விக்கிரகம் அல்லது உருவம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சில விதிமுறைகளை நாம் பின்பற்றணுங்க. அப்போ தான் மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் நம்முடைய வீட்டில் எப்போதுமே நிறைஞ்சிருக்குங்க. அப்படி மகாலட்சுமியோட சிலையை வீட்டில் வைக்கும்போது எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணுங்க. மகாலட்சுமியோட சிலைக்கு தினமும் புதிதாக பூத்த பூக்களை தாங்க நாம் வைக்கணும். தாமரை, ரோஜா அல்லது சாமந்தி பூ, இதில் ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக வைக்கணும்.
மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி நறுமணம்.
இவை அந்த சிலைகளுக்கு நாம் தரும் மரியாதையின் அடையாளமாகும். நறுமணம் தரக்கூடியவற்றை ஏற்றி வைக்கணுங்க. இவைகள் வந்து காற்றை தூய்மையாக்குவதுடன் அமைதியான தெய்வீக தன்மையை ஏற்படுத்துங்க. மகாலட்சுமி சிலைக்கு முன்னாடி ஒரு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. விளக்கு வந்து தெய்வீகத்தின் அடையாளம் அப்படின்றதுனால நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றணுங்க. காலை மாலை இரு வேளையும் பூஜை செய்யும்போது விளக்கேற்றுறது ரொம்ப முக்கியங்க.
மகாலட்சுமியோட சிலை வைக்கப்படுற இடம், அதை சுற்றி இருக்கிற இடமும் தூய்மையாக இருக்கும்படி பார்த்துக்கணுங்க. ஏன்னா எந்த இடத்துல சுத்தம் இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. தூசி படியாமல் மெல்லிய துணி கொண்டு தொடச்சி சுத்தம் செய்யணுங்க. இதனால் பாசிட்டிவ் ஆற்றல், நேர்மறை ஆற்றல் எப்போதுமே நிறைஞ்சிருக்குங்க. மகாலட்சுமியோட சிலை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா தினமும் அதுக்கு பூஜை செய்து வழிபடணுங்க. மகாலட்சுமிக்கு உரிய பாடல்கள், மந்திரங்களை உச்சரித்து உண்மையான பக்தியோடு வழிபடணுங்க. உடைந்த அல்லது சேதமடைந்த மகாலட்சுமியோட சிலையை வீட்டில் ஒருபோதும் வச்சுருக்கக்கூடாதுங்க. சிலைகளுக்கு மட்டும் இல்லைங்க, படங்களில் கூட நீங்கள் உடஞ்சதோ இல்லை வந்து சின்னதாக கீறல் விழுந்ததோ அந்த மாதிரி இருந்தால் உடனே அதை மாற்றிடுங்க. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து சேர்க்குங்க. மகாலட்சுமி அன்னையோட சிலையை ஒருபோதும் வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக சுத்தமான பலகை, அப்படி இல்லைன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஆசனம் அமைத்து அதன் மீது மரியாதையாக எழுந்தருள செய்யணுங்க. மகாலட்சுமியோட சிலையை தெற்கு பார்த்து இருக்கும்படி கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இது வந்து துரதிருஷ்டத்தின் அடையாளங்க. அதுக்கு பதிலாக கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கும்படி வைக்கணுங்க. இதுவே பாசிட்டிவ் ஆற்றல்களை வீட்டுக்குள்ளே ஈர்த்து வந்து தருங்க. மகாலட்சுமியோட சிலையை எப்போதும் தனியாக வைக்கக்கூடாதுங்க. அவங்க பக்கத்தில் விநாயகர் அப்படி இல்லைன்னா பெருமாளோட சிலையோட சேர்த்தே வைக்கணுங்க. மகாலட்சுமி சிலையை அடிக்கடி இடம் மாற்றி வைக்கக்கூடாதுங்க. அதாவது ஏதாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டான இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம பூஜை செய்யும் போது அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் எடுத்து கீழே வச்சு தான் நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். மேலேயே வச்சு நம்மளால் செய்ய முடியாது. அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது மட்டும், ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதோட சுக்கிர பகவானோட சுக்கிர உரையும் சேர்ந்து வர்றதுனால நம்ம வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுவோம். அப்படி அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் கீழே எடுத்து வச்சு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது அதெல்லாம் கீழே வச்சு பண்ணிவிட்டு அதெல்லாம் பூஜை முடிஞ்ச பிற்பாடு நம்ம எடுத்து மேலே வச்சிடணுங்க. அடிக்கடிக்கு இன்றைக்கி இந்த இடத்துல வைக்கிறது, அடுத்த நாள் அடுத்த இடத்துல வைக்கிறது, அந்த மாதிரி வைக்காமல் ஒரே இடத்துல வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதோட மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகம், மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகம் மட்டும் இல்லைங்க, எந்த விக்கிரகமாக இருந்தாலும் நம்ம சுத்தம் செய்யும்போது அவங்கள வந்து அழுத்தி தேய்ச்சி சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. அதாவது கொஞ்சம் லெமன் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு சபீனா வச்சு தொட்டு அவங்களோட ஃபேஸை வந்து நம்ம துடைக்கவே கூடாதுங்க. நாம் வந்து அவங்கள உயிருள்ள ஒரு சிலையாக தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்கள அழுத்தி தேய்க்கிறது, கண்ட கண்ட கெமிக்கல்லாம் போட்டு தேய்க்கிறது அந்த மாதிரி இல்லாமல் வெறும் லெமன் போட்டு தேய்ச்சா கூட போதுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அவங்கள மெல்லி மெல்லிசாக, அதாவது சாஃப்டாக அவங்கள தேய்ச்சி தொடச்சி சுத்தமான தண்ணியில் நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன், சிலைகளெல்லாம் வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணுறன்ற பேர் வழியில் கொதிக்கிற தண்ணியில் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு. எந்த தெய்வங்களோட சிலையும் கொதிக்கிற தண்ணியில் போடாதீங்க தயவு செய்து. அதுவும் வந்து ஒரு தெய்வம், உயிருள்ள தெய்வமாக நினச்சி தான் நம்ம வழிபடுறோம். சரிங்க, இந்த முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களை, குறிப்பாக மகாலட்சுமி தாயார் எந்த விக்கிரகமாக இருந்தாலும் இந்த முறையில் நம்ம பராமரித்தோம், இந்த முறையில் நம்ம வச்சு வழிபட்டோம்னா கண்டிப்பாக தெய்வங்களோட அருட்பார்வை நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.